ஓம் நமோ நாராயணாய.
Lakshmi Kadatcham நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் பகவான் ஸ்ரீமன் நாராயணன் எடுத்த அவதாரங்கள் ஏராளம். அதில் குறிப்பாக சொன்னால் ஒரு பத்து அவதாரங்கள். மத்சம், கூர்மம், வராகம் என்று ஒரு பத்து அவதாரங்கள். அந்த பத்து அவதாரங்களில் இந்த ராம அவதாரம் மிகவும் ஒரு சிறப்பான ஒரு அவதாரம். இது ஒரு பூர்ணமான ஒரு அவதாரம். ஸ்ரீமன் நாராயணன் இந்த பூலோகத்தில் ராமராக அவதரித்து ஒவ்வொருவரும் எப்படி வாழ வேண்டும் என்பதை இந்த உலகுக்கு எடுத்து காட்டியவர். மனிதனாக பிறந்து தானே வாழ்ந்து காட்டிய ஒரு அவதாரம், மிக சிறந்த அவதாரம் இந்த ராம அவதாரம். இந்த ராம அவதார இந்த பகவான் ராமர் பிறந்தவுடன் அனைத்து மக்களும் மிக மகிழ்ச்சி அடைந்தனர். கோசல நாட்டு மக்கள் தங்களை ஆள்வதற்கு ஒரு சக்கரவர்த்தி பிறந்து விட்டார் என்று மிகவும் மகிழ்ச்சி அடைந்தனர். தேவர்கள், ரிஷிகள், முனிவர்கள் இவர்களை எல்லாம் எடுத்துக்கொண்டால் கூட நமக்கு இனிமேல் துன்பம் இல்லை, நமக்கு துன்பம் கொடுக்கும் அரக்கர்களை அழிக்க பகவான் ஸ்ரீராமர் இந்த பூலோகத்தில் அவதாரம் செய்து விட்டார், இனி நமக்கு எந்த துன்பமும் இல்லை என்று அவர்கள் மகிழ்ச்சி அடைந்தனர். எனவே பிறந்த உடனே அனைத்து மக்களுக்கும் ராமர் மகிழ்ச்சி அளித்து விட்டார். அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான அவதாரம் ராம அவதாரம். ஒரு மனிதன் எப்படி வாழ வேண்டும் எடுத்துக்காட்டி அது போல வாழ்ந்தார். பதினோராயிரம் வருடங்கள் பகவான் ஸ்ரீராமர் இந்த பூலோகத்தில் ராஜ்ய பரிபாலனம் செய்தார். அந்த அளவுக்கு சிறப்பு. மேலும் அவருடைய ஆட்சி காலத்தில் தர்ம நெறிகள் எதுவுமே தவறவில்லை, எல்லாம் சரியாக இருந்தன. அந்த அளவுக்கு ஆட்சி செய்தவர் அந்த பகவான் ஸ்ரீராமர். அந்த பகவான் அவதரித்த அந்த பூமியில், அவர் பிறந்த அந்த பூமியில் புதிதாக அவருக்கென்று எழுப்பப்பட்ட கோயிலில் வருகிற திங்கள் இருபத்தி ரெண்டாம் தேதி அன்று கும்பாபிஷேகம் கோயில் திறப்பு விழா நடைபெற உள்ளது. மிகவும் ஒரு மகிழ்ச்சியான விஷயம். இது வந்து கோடிக்கணக்கில் பக்தர்கள் உலகெங்கிலும் இருந்து வருகை தருகிறார்கள். மிகவும் சிறப்பான ஒரு நிகழ்ச்சி. அதாவது நம் வாழ்நாளில் நாம் என்ன புண்ணியம் செய்தோமோ அதை நாம் அனுபவிக்கிறோம் என்றே சொல்லலாம். அது நாம் செய்த புண்ணியமோ அல்லது நம் முன்னோர்கள் செய்த புண்ணியமோ நமக்கு தெரியாது. அன்றைய தினத்தில் நான் அவருடைய திறப்பு விழா நிகழ்ச்சியை கண்டு களிக்கும் பா பாக்கியம் நமக்கு அந்த ராமபிரான் கொடுத்துள்ளார். எல்லாமே அவருடைய அருட்பிரசாதம் என்றுதான் சொல்ல வேண்டும். தொலைக்காட்சியில் பார்த்தாலும் சரி, நேரில் சென்று பார்த்தாலும் சரி, எப்படியும் அந்த ராமர் நமக்கு அருள் புரிந்து விடுவார். அந்த நேரத்தில் நாம் அந்த ராமபிரானை நாம் மனதார பிரார்த்தனை செய்து நாம் என்ன வேண்டிக் கொண்டாலும் அந்த ராமபிரான் நமக்கு எல்லாமே அருள்வார்.
இது மிகவும் சிறப்பான நிகழ்ச்சி. ஒரு வாழ்நாளில் இது கிடைக்கிறதற்கு அரிய ஒரு வாய்ப்பாகும். அந்த புண்ணியத்தின் பலனைத்தான் நாம் அனுபவிக்கிறோம். அன்றைய தினம் ஒரு மிக சிறப்பான ஒரு தினம். அரியணை அனுமன் தாங்க, அங்கதன் உடைவாள் ஏந்த, பரதன் வெண்குடை கவிக்க, இருவரும் கவரி வீச, விரை சேரி கமலத்தால் சேர் வெந்நீர் சடையன் தங்கள் மரபுலர் கொடுக்க வாங்கி வசிட்டனே புனைந்தான் மௌலி. மங்களானி பவந்து. சர்வே ஜனா சுகின பவந்து.